போக்குவரத்து நெரிசலை சமாளிக்க தனியார் ஆம்னி பஸ்கள் சென்னை நகருக்குள்ள வர்றது தடை செய்யப்பட்டிருக்குது. ஆனாலும் இஷ்டம் போல ஆம்னி பஸ்கள் சென்னையின் பல்வேறு இடங்கள்ல இருந்து இயக்கப்படுறதுக்கு மேலிட ஆதரவும் போலீஸ் அதிகாரிகளோட ஆதரவும் இருக்கிறதா பொதுமக்கள் புலம்புறாங்க. சென்னையில இருந்து தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரான்னு எல்லா இடங்களுக்கும் ஆம்னி பஸ்கள் இயக்கப்பட்டுட்டு இருக்கு. இந்த ஆம்னி பஸ்களுக்கு கிளாம்பாக்கத்துல தனி இடம் ஒதுக்கப்பட்டிருக்குது. நீதிமன்றத்துல சில ஆம்னி பஸ் உரிமையாளர்கள் கோயம்பேட்டில இருந்து பஸ்களை இயக்க உத்தரவு வாங்கி இருக்கிறாங்க. மதுரவாயல் டோல்கேட் பக்கத்துல இருந்து ராத்திரிகள்ல இந்த பஸ்கள் புறப்பட்டு போறது வழக்கம். இப்போ அம்பத்தூர், அண்ணா நகர், திருவொற்றியூர் உள்ளிட்ட இடங்கள்ல இருந்து ஆம்னி பஸ்களை எந்த அனுமதியும் இல்லாம சொகுசு ஆம்னி பேருந்துகள் சென்னை மாநகரத்துக்குள்ள வந்து மாலை வேளையில நடு ரோட்டில் நிறுத்தி பயணிகளை ஏத்திட்டு போறது வாடிக்கையாகி இருக்குது. இதே போல சென்னை துரைப்பாக்கம் OMR சாலையில போக்குவரத்து விதிமுறைகளை மீறி சாலையில பயணிகளை ஏத்திட்டு போறாங்க. இது பத்தி போக்குவரத்து காவலர்களிடம் கேட்டப்போ எங்களுக்கு தெரியாது, மேல் அதிகாரிகளை கேளுங்கன்னு சொல்றாங்களாம். ஏற்கனவே மெட்ரோ ரயில் பணிகளால போக்குவரத்து நெரிசல் கடுமையாகி பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாகி வர நிலையில இது போன்று ஆம்னி பஸ்களின் ஆதிக்கம் சென்னை நகரில் வாகன ஓட்டிகள் மத்தியில அதிருப்திக்குள்ளாக்கி இருக்குது. இதை பத்தி விசாரிச்சப்போ இந்த ஆம்னி பஸ்களை கண்டுக்க வேண்டாம்னு சம்பந்தப்பட்ட அமைச்சர் தரப்புல இருந்து போலீஸ் அதிகாரிகளுக்கு உத்தரவு போன் மூலம் சொல்லப்பட்டதாகவும் வேற வழி இல்லாம போலீஸும் கை கட்டி வேடிக்கை பார்க்கறதாவும் சொல்றாங்க. இதுக்காக ஆம்னி பஸ் தரப்புல இருந்து மாதந்தோறும் ஒரு கட்டிங் போயிருதான் கரெக்டா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.